ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயமா பேச வந்தேன். அது யாரும் personal தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போது என்ன நடந்துக்கிட்டு நான் சோ சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் ஃபுல்லாக இதுதான் நடக்குது. என்னென்னா, கூலி படத்தை பற்றி விஜய் ரசிகர்கள் தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குது. ஒரு விஷயம் ப வதந்தி கிடையாது. ஏன்னா விஜய் ரசிகர்களும் கொஞ்சம் அதை பற்றி புரிஞ்சிக்காதவங்க விஜய் ரசிகர்கள் கூட ரஜினியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, ரஜினி படத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. ஏன்னா அது வந்து விஜய் சாரை நல்லா புரிஞ்சுக்கிறவங்க மட் புரிஞ்சுக்கிறவங்க யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. ஏன்னா படத்தை படத்தை மட்டும்தான் படத்தை பட படமாக மட்டும்தான் படமாக மட்டும்தான் பார்க்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போது லியோ படம் ரிலீஸ் ஆகிறப்போ நானுமே கொஞ்சம் லைட்டாக டிஸப்பாயிண்ட் ஆனேன். ஏன்னா இப்போது பாருங்கள், லியோ படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எக்ஸ்ட்ரா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் படம். இன்டர்வலுக்கு மேலே வந்து இடைவெளிக்கு மேலே வந்து கொஞ்சம் ஸ்லோ தான் இருக்கும். கடைசி தான் கடைசி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் படம் நல்லா சூப்பராக இருந்தது. அதே போல் இந்த கூலி படம் வந்து நான் ஒன்றும் எதுவும் பார்க்கல. ஆனால் மிக்சட் ரிவ்யூ தான் வந்துட்டு இருக்குது, நிறைய மிக்சட் ரிவ்யூ. அதுவும் அவங்களோட அவங்கவுங்க விருப்பப்படி கொடுக்குறாங்க. அதுக்காக இதுதான் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர் நீங்களும் தாக்காதீங்க. அதே போல் ரஜினி ரசிகரும் கொஞ்சம் வயசில் பெருசு பெரியவங்களாக இருக்காங்க. இவங்க தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா ரஜினி ரசிகர் அதுக்கு மேலே கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசி திட்டுறாங்க. அந்த மாதிரி யாரும் பேசாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து நல்ல ப நல்ல படமாகவே இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பம், ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது, அது சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் படம் நல்லா இருந்ததுன்னா அது அந்த படம் ஓட ஓடுறதுக்கு யாரா அந்த படம் ஓடுறது யாராலுமே தடுக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணி தான் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு சட்டமும் கிடையாது, எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது. ஏன்னா படம் நல்லா இல்லைன்னா மக்களே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு அதான் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன தான் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாலும் ஆடியன்ஸ் வந்து அதை ஏற்று ஏற்றுக்க மாட்டாங்க. பார்த்துட்டு போயினே இருப்பாங்க. படம் படத்தை ரெண்டு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்த்துட்டு போயினா பிளாக் பஸ்டர் ஆகிடும் படம். அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். நான் யாருமே சரி எந்த படத்தை பற்றியும் தப்பாக ரிவ்யூ கொடுக்காதீங்க. உங் உங்கள் உங்களுக்கு பிடிக்கலையா போயிட்டு ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை திட்டிட்டு போயிட்டே இருங்க. அதுக்காக அந்த இவங்க சினிமா தேட்டரில் மைக்கு நீட்டி நிற்கிறாங்க பாருங்கள், அங்கே போயிட்டு சும்மா நல்லா இல்லை ஓன்னு கத்துறது அதெல்லாம் தேவையே கிடையாது நம்மளுக்கு. ஓகேங்களா?
நான்லாம் சின்ன வயசில் விஜய் ரசிகர், விஜய் எனக்கு நான் வந்து எந்த படத்தில் விஜய் ரசிகராக ஆனேன்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. முதல் முதல்ல நான் விஜய் சார் படத்தை போயிட்டு முதல் முதல்ல நான் தேட்டரில் பார்த்த படம் வந்து காலமெல்லாம் காத்திருப்பேன். நானும் எங்கள் அம்மாவும் போட்டு போயிட்டு சோளிங்கர் சினிமா தேட்டரில் நாங்கள் தனியாக பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய இந்த வீடியோ கேசட்டெல்லாம் தெரியுங்களா? பெரிய கேசட் வரும், டேப்பு வர கேசட்டு. அந்த கேசட்டில் தேவா படம் பார்த்தேன் முதல் முதல்ல. தேவா படம் பார்த்தேன். அப்போ வந்து நம்மளுக்கு அறியாத வயசு, புரியாத வயசு. அப்புறமா எனக்கு நல்லா எனக்கு வந்து நல்லா தெ தெரிஞ்ச வ வயசில் போயிட்டு நல்லா புரிகிற வயசில் இப்போ பார்த்து காலமெல்லாம் காத்திருப்பேன். அது அவ்வளோதான், வேறு எந்த படத்தையும் நான் பார்க்கல. அதுக்கு மேலே ஒவ்வொரு படத்தை பார்த்து தான் எனக்கு விஜய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் விஜய் ரசிகராக மாறினேன். ஆனால் நான் விஜய் ரசிகராக இல்லாத முன்னாடி இருந்து ரஜினி படத்தை எல்லா படத்தையும் பார்ப்பேன். நான் ரஜினி படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கே இல்லை, அது யார் ரசிகராக இருந்தாலும் சரி, ரஜினி படத்தை நான் எல்லாருமே பார்ப்பாங்க. அவர் ஸ்டைலு, நடந்து வர்றது, பேச்சு எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து அவர் வந்து இன்னொரு மி மிஞ்சி போனால் இன்னொரு நாலு படம் அஞ்சு படம் நடிப்பாருங்களா? மிஞ்சி போனால் நாலு படம் இல்லை அஞ்சு படம் நடிப்பார் அவர் ரஜினி சார். ஆனால் அவர் வந்து இப்போ எழுபத்தஞ்சி வயசு ஆகுது, ஓகேங்களா? எழுபத்தஞ்சி வயசு ஆகுது. ஆனால் அவர் சும்மா இது மாதிரி கழுவி ஊற்றுறாங்க. ஏதோ லோகேஷ் வந்து கொஞ்சம் திரைக்கதை வந்து சரியாக அமைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்களா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா போய்கிட்டே இருங்க. அதுக்காக இந்த சோஷியல் மீடியாவில் வந்து வாய்க்கு வர மாதிரி சொல்கிறது, தட்டுறது, அந்த மாதிரி இருக்கவே இருக்கக்கூடாது. எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் விஜய் படம் கூட சரி, எனக்கு பிடிக்கலன்னா பிடி வீட்டில் போய்ட்டு புலம்புவேங்காண்டி சோசியல் மீடியாவில் வந்து புலம்ப மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்களும் சரி ஓரளவுக்கு மெச்சூர்டாக நடந்துக்குங்க. ரஜினி ரசிகர்களும் சரி, விஜய் ரசிகர்களும் சரி, கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துக்குங்க. அதுதான் நான் சொல்கிற எனக்கு என்னோடய கருத்து அவ்வளோ தான். பிடிக்கலையா போயிட்டே இருக்கணும். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா டிக்கெட் வேஸ்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். பிடிச்சிருந்ததா இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ஃபேமிலியோ கூட்டின்னு போயிட்டு இன்னொரு வாட்டி படம் பாருங்கள். அதுதான் எனக்கு தெரிஞ்சுது, ஓகேங்களா? இப்போது சோசியல் மீடியாவில் எப் இந்த சோசியல் மீடியாவில் ஐயோ ஐயோ அந்த யூடியூப் போனாவே எனக்கு அப்படியே தலை வலிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியே நிறைய பேர் வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஆயிரம் கோடியா எத்தனை கோடியா அந்த கூலி படம் ஆயிரம் கோடி சம்பாரித்தேன், அது ஒரு ரெண்டு கோடி நமக்கு கொடுக்க போகிறாங்களா? அப்படி கிடையவே கிடையாது. அவங்க லாஸ் ஆனாலும் அவங்க தான் பார்த்துக்க போகிறாங்க தயாரிப்பாளர். லாபமானாலும் அந்த தயாரிப்பாளர் தான் பார்த்துக்க போகிறாங்க.
அது இல்லாமல் இந்த ரசிகர்கள், இந்த அறிவு கெட்ட முட்டாள் ரசிகர்களுக்கு ஒருத்தர் கூட அறிவே கிடையாது. இப்போது கூலி படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணினா நம்மளுக்கு எதனா ஷேர் கொடுக்க போகிறாங்களா? நம்ம நல்லா தான் நல்ல ரிவ்யூ கொடுத்தா ஷேர் கொடுப்பாங்களா, இல்லை கெட்ட ரிவ்யூ கொடுத்தா ஷேர் பண்ணாமல் இருக்க போகிறாங்களா? எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி அந்த படத்துக்கு ப்ராஃபிட் நல்லா லாபமாக நூற்றி எழுபத்தஞ்சி கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சு போயிட்டாங்க சன் பிக்சர். அது ஓகேங்களா? இது இது மேலே வர்றது கலெக்ஷனெல்லாம் இப்போது அவங்க விற்றாங்களா அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவங்க எடுக்க வேண்டியது காசு தான். ஓகேங்களா? நம்ம சொல்லி தான் காசு வரப்போகிறது கிடையாது. நம்ம கெட்டதாக பேசி தான் காசு நிற்க போகிறது கிடையாது. படம் நல்லா இருந்தாலும் ஓட போகுது, படம் நல்லா இல்லைன்னா ஓடாமல் போக போகுது, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ ஒரு லோகேஷ் கனகராஜ் ரஜினி படம்னா ஒரு ஒரு ஹைப் இருக்கும். அந்த ஹைப் இருக்குது. நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க, நல்லா இல்லைன்னா பார்க்க போகிறது கிடையாது. அதுக்கு ஏன் சும்மா இது மாதிரி கத்துறாங்க, இது மாதிரி கெட்ட வார்த்தையிலலாம் பேசுகிறாங்க ரஜினி ரசிகர்கள், மிரட்டுறாங்க. எனக்கு அது பார்த்தாவே ஒரு மாதிரியே தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணாமல் இருங்க. இந்த நாட்டில் எவ்வளவோ நல்லது கெட்டதெல்லாம் நடக்குது, அதை பற்றி பேச மாட்றாங்க. ஒரு படத்தை பற்றி இப்படி பேசுகிறாங்க. அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது ரஜினிகாந்த் சார், அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது. இன்னொரு மூணு படம் இல்லை நாலஞ்சு படம் நம்ம பார்த்து ரசிக்க போகிறோம். அவருக்கு வயசா வயசாச்சுன்னா வீட்டில் உட்கார போகிறாரு. அப்புறமா படம் நடிப்பாரோ நடிக்க மாட்டாரோ நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு படம் நல்லா இருந்தால் ஜாலியாக ரசித்து பாருங்கள், இல்லைன்னு வி விட்டுட்டு போயிட்டே இருங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம். எல்லோரும் அவரே இல்லை, எந்த படத்தையாலும் சரி. இப்போது வி நான் விஜய் ரசிகர், அஜித் படம் நல்லா இல்லைன்னா அப்போ நான் பார்க்க மாட்டேன்னது இல்லை, பார்ப்பேன். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு போயினே இருக்க வேண்டியது தான். அதுக்காக சும்மா இந்த சோஷியல் மீடியாவில் போய்ட்டு சும்மா சண்டை போட்டால் வேலைக்கே ஆகாது. அதே போல் இந்த இப்போது ரெண்டு மூணு நாலஞ்சு நாளாக ஒரு வாரமாக துப்புரவு பணியாளர்கள் அவங்களோட கஷ்டம் ரொம்ப நான் நியூஸில் பார்த்தேன், தந்தி நியூஸில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி தான் அதுக்கெல்லாம் போய்ட்டு நம்ம ஹெல்ப் பண்ணலாம், நம்ம அவங்க கூட சேர்ந்து நம்ம போராடலாம். அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் இது இந்த இது வரையும் அந்த அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த யூடியூப் சேனலில் எத்தனை யூடியூப் சேனல் இருக்குது. யூடியூப்பில் சோசியல் மீடியா சேனல் எத்தனை இருக்குது. அது அந்த சேனலில் எந்த ஒரு சேனல்லையும் அவங்க சப்போர்ட் பண்ணி யாருன்னா வீடியோ போட்டிருக்காங்களா? இல்லை, யா அந்த மாரி எதுவுமே போடுறது கிடையாது. இது சும்மா ஒரு படம், அந்த படத்தை பற்றி சும்மா அவ்வளோ அடிக்கும் கோடி இத்தனை கோடி வருது, முதல் நாள் இத்தனை, ரெண்டாவது நாள் இத்தனை கோடி, மூணாவது நாள் இத்தனை கோடி, எத்தனை கோடி வந்தாலும் நம்ம கூட போகிறது கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளால் முடிஞ்சு உதவி செய்யுங்க. இப்போது துப்புரவு பணியாளர்கள் இப்போ வந்து இந்த சென்னை சென்ட்ரலுக்கு அந்த ரிப்பன் பில்டிங் அங்கே போய்ட்டு போராடினாங்க. முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு கலந்துக்குங்க. இல்லைன்னா கட்டாயம் நம்ம கலந்துக்கணும். ஏன்னா நம்ம ஊரை சுத்த ப சுத்தப்படுத்துறது அவங்க தான். நம்ம இது டிச்சுக்காவா எல்லாமே நம்ம மழை காலத்துல எல்லாம் துப்புரவு பணியாளர் இல்லைன்னா நம்ம இருக்கவே முடியாது அவங்க இல்லைன்னா. அந்த மாதிரி ஆளுங்க சப்போர்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் விட்டுறாங்க. ஒரு சினிமா ஒரு பெரிய நடிகர் படமாக இருந்தால் அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், அந்த டைரக்டர் இவர் நல்லா பண்ணல. யார் நல்லா யார் நல்லா பண்ணாலும் யார் நல்லா பண்ணலைன்னாலும் காசு காசு வந்தால் அவங்க தான் வச்சுக்க போகிறாங்க, காசு வரலையெல்லாம் அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. நம்மளுக்கு எதுனா இருக்கா? எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த அறுவு கெட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க பாரு, மொட்டா ரசிகருங்க. நான் எல்லாம் பொதுவாக தான் சொல்கிறேன். ரஜினி ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், எல் எல்லா ரசிகர்களுக்கும் சொல்கிறேன். ஒரே ஒரு ஒரே ஒரு தான் நான் நான் சொல்கிறது. படம் பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. அது விட்டுட்டு தேவையில்லாமல் பேசினா, இப்போது இன்றைக்கி வந்து ரஜினி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணாங்கன்னா, நாளைக்கு வந்து விஜய் படம் வரும் பொங்கலுக்கு, ஜனநாயகன். அந்த படத்துக்கு அப்போது விஜய் படத்துக்கு எதிராக அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. அதுதான் அதுதான் ஃபேக்டாக நடக்க போகுது. ஓகேங்களா? அதே போல் அஜித் படம் வந்துச்சுன்னா விஜய் ரசிகர்கள் வந்து ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இது மாதிரி தேவையில்லாத வேலைலாம் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரப்போகுது? எதுவுமே வரப்போகுது கிடையாது. அதே ஒரு நல்ல விஷயம், ப நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் நம்ம தெருவில் ஏதாவது ப்ராப்ளமாக அது போய் பாருங்கள். இப்போ கூட ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் தெருவில் வந்து சும்மா ஒரு நாலு வருஷமாக கொரோனா கழிச்சு ஒரு நாலு வருஷமாக தண்ணி வரவே கிடையாது. அதனால் நானும் எங்கள் வீட்டுக்கு பின்னாலே ஒரு மாமா இருக்கார், எங்கள் மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு கிளர்க்கை சந்தித்து மனு கொடுத்தோம். அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டு மூணு வாட்டி சொன்னால் கூட அவர் கண்டுக்கல. மூணாவது வாட்டி நாங்களே நாலு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ஃபோன் பண்ணதுனால ரிக்வெஸ்ட் கொடுத்தனால நீங்கள் நேராக போயிட்டு பிடிஓ ஆஃபீஸில் போயிட்டு எழுத்து மூலியமாக லெட்ரு கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போயிட்டு எழுத்து மூலியம் லெட்ரு போட்டு எழுத்து மூலியமாக லெட்ரு எழுதி எங்கள் தெருவில் இருக்க இருக்கங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கி எடுத்துன்னு போயிட்டு பிடிஓ ஆஃபீஸில் கொடுத்தோம். கொடுத்த உடனே கொடுத்துட்டு மறுநாளே ஜேசிபி வந்துச்சு எங்கள் தெருவுக்கு. ஜேசிபி வந்து அந்த இடத்துல தோண்டி பார்த்தோன்னா தண்ணி வரல. அப்போ மறுநாள் வந்து ரெண்டு ஆள் வந்து பைப்பில் ரெண்டு கம்பி வச்சு நல்லா குத்தி அதில் உப்பு கட்டி நின்றுது. அப்புறமா யாராவது தோண்டி இருப்போ தோண்டுறப்போ கல் மண் ஜல்லிக்கல் எல்லாம் விழுந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கம்பி வச்சு மோல்டு கம்பி வச்சு குத்தி மொத்தம் எடுத்து இப்போது தண்ணி நிறைய நல்லா சூப்பராக வருது. எங்கள் வீட்டாண்ட அப்போ தண்ணியே வராது, சும்மா லைட்டாக தான் வரும், ஒன்று பேர் மேலே வரும் தண்ணி. இப்போ வந்து எப்படி பைப்பு ஃபுல்லாக அடிக்குது. அது மாதிரி எதனா ஒரு நல்ல காரியத்துக்கு நல்ல காரியத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இப்போ நம்ம எங்கேயாவது ஊர் ஊருக்கு போகிறோம்ல, ஊர் எங்கேயாச்சும் ஊருக்கு போனோம்னா இப்போ நம்ம நான் சொல்கிறேன், இப்போ நான் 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 இருக்கிறது வந்து புதூர்மேடு. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் சோளிங்கர், சோளிங்கர் லட்சுமி நரசிம்மா கோயில் இருக்குல்ல, ஃபேமஸ் கோயில், சோளிங்கருக்கு போகிறோம். இப்போது அங்கே பஸ் ஸ்டாண்டில் இல்லை எங்கன்னா எங்கேயாச்சும் ரோட்டில் யாராவது விழுந்து கிடந்தாலோ இல்லை ஒரு அம்மா எதனா நிறைய பேர் பிச்சை எடுப்பாங்கள்ல, ச பிச்சை எடுக்க சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க அவங்க கஷ்டம், நம்ம கேவலமாக பேசக்கூடாது. இல்லாத பட்டவங்க நம்ம உதவி உதவி செய்யலாம். எதனா விபத்து நடந்துச்சுன்னா அவங்களுக்கு போயிட்டு நம்ம உதவி செய்யலாம். நான் எத்தனையோ எத்தனையோ அது மாதிரி எத்தனையோ இடத்துல நான் அது மாதிரி உதவி உதவி பண்ணியிருக்கேன். இப்போ கூட ஒரு இருக்கும் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே நான் வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணுறேன். டைல்ஸ் ஒர்க் பண்ணுறேன். சொல்லி நான் சூரியன் சொல்லிட்டு எங்கள் நான் பண்ணுற நான் வேலை செய்கிறேன். அந்த ஓனர் வந்து கிரானைட் கல் வேணும்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர் அவர் போயிட்டு கிரானைட் ஃபேக்ட்ரியில் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே தான் ஆறுபடை கரிமலை ஆறுபடை முருகன் கோயில், அங்கேயே கிரானைட் கல் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி அங்கேயே விற்கிறாங்க, சேல் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு எந்த கல் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பிடிச்சி நிற்கிறேன் மொபைலில். அப்போது வந்து பிடிச்சி நிற்கிறேன், ஒரு லேடிஸு ஒரு ஜென்ஸு வந்து இந்த மாதிரி ஹிந்திக்காரங்க நிறைய வேலை செய்கிறாங்க அந்த கிரானைட் ஃபேக்ட்ரியில். இது மாதிரி உங்கள் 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 குரூப்பில் ஒரு ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு கோயிலுக்கு அந்த பக்கம் டர்னிங்கில், இப்போ பாருங்கன்னு சொன்னாங்க. பாருங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஹிந்திக்காரங்க ஒரு நாலு பேர், நாலஞ்சு பேர், என் வண்டியில் ஒரு ரெண்டு பேர். ஸ்ட்ரைட்டாக போனோம். நேராக போனால் அது வந்து அது விபத்து கிடையாது. அதே அவங்க ஹிந்திக்காரர் குடிச்சிட்டுக்கிறாங்க, தேவையில்லாம பேச்சு பேசிக்கிறாங்க. ஆட்டோக்காரன் கீழே தள்ளி விட்டுக்கிறான். கீழே தள்ளி விட்டோன்னே பின்னால் அடிபட்டுச்சு. அப்புறமா நானே என்ன பண்ணேன், என்னோடய எல்லாருமே யார் பண்ணது, எங்கே பண்ணது, என்ன ஆச்சு, அது ரத்தம் போயிங்குது, அது பார்த்துன்னு பார்த்துங்கிறானுங்க. யாருமே ஒருத்தர் கூட ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணவே கிடையாது. அப்புறமா என்னோடய மொபைலில் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணால் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, தலையில் கையில் காலெல்லாம் அடிபட்டு இருக்குது, கொஞ்சமாக சீக்கிரமாக வாங்கன்னு சொன்னால் அட்ரஸ் கேட்டாங்க. அட்ரஸ் சொன்னேன். நான் ஃபோன் பண்ணி கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷத்துலேயே ஆம்புலன்ஸ் வந்துச்சு சோளிங்கர்லேருந்து. சரி, உங்களுக்கு பக்கம் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எது பக்கமாக இருக்குதுன்னு கேட்டாங்க. அதே மாதிரி சோளிங்கர் பக்கமாக இருக்குது, அங்கேருந்து அனுப்ப சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து சோளிங்கர் ஃபோன் பண்ணாங்க. சோளிங்கர்லேருந்து ஆம்புலன்ஸ் ஒரே ஒரு ஏழு ஏழு நிமிஷம்லாம் வந்துச்சு ஆம்புலன்ஸ். அந்த மாதிரி ஒரு நல்லதுக்கு நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க, நல்ல நல்லது பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ தேவையில்லை தேவையில்லாது ரஜி இப்போது ஒரு ரஜினி படத்துக்கு ஆயிரம் கோடி வந்தால் நம் நமக்கு கூட போகிறது கிடையாது. சன் பிக்ஸுக்காரன் எடுத்துன்னு போயினே இருக்க போகிறான். ஓகேவா? அதே போல் இப்போ ஜனநாயகன் படம் போன போகிற போகுது. அந்த படம் நல்லா ஹிட் ஆகுனா விஜய் சாருக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி படத்தை ஏற்றி முடிச்சிட்டாங்க, வச்சுருக்கிறாங்க பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக. கேவிஎன் ப்ரொடக்ஷனு கர்நாடகாக்காரன் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி வச்சா அவங்க தான் எடுத்துன்னு போக போகிறாங்க. நம்மளுக்கு ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. இவங்க எடுத்துன்னு போகிறதுக்கு நம் நம்ம ஏன் சண்டை போடணும் நம்ம சொல்லுங்கள்? இவனுக்கு எடுத்துன்னு போகிறாங்க நடிகருங்க நல்லா சொகுசாக, அவங்க கூட கஷ்டப்படுறாங்க நடிக்கிறதுக்கு. ஒன்றும் த நான் ஒன்றும் சொகுசாக எடுத்து போகிறேன் சொ தப்பு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. இருந்தாலும் கோடிக்கணக்கில் தான் வாங்குறாங்களா? நம்மளை கொடுக்க போகிறாங்களா? எதுவும் கொடுப்பது கிடையாது. நூறு கோடி வந்தாலும் அவங்க எடுத்து போகிறாங்க, ஐம்பது கோடி வந்தாலும் அவங்க தான் எடுத்து போக போகிறாங்க, பத்து கோடி வந்தாலும் அவங்க தான் எடுத்து போக போகிறாங்க. நம்ம என்ன, நமக்கு பிடிச்சிருந்ததா படம் பார்க்குறோம், பிடிக்கலைன்னா அங்கேயே காத்துக்கிட்டு வந்துனே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சுது. அது விட்டுட்டு எங்கள் நடிகர் தான் பெரியவன், எங்கள் நடிகர் தான் பெரியவன், என் தலைவன் தான் பெரியவன்னா உன் தலைவன் வந்து உன் வீட்டு அந்த நூறு கோடியில் ஒரு கோடி தந்து உங்கள் வீட்டில் கொடுப்பானா? நீ பேச சப்போர்ட் பண்ணுறீங்களா? பத்து ரூபா கொடுப்பாங்களா? எதுவுமே கிடையாது, யாருமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் புரிஞ்சுக்கின்னு நடைமுறை நம் நம்ம அதே போல் சொல்கிறேன், யாராச்சும் வந்தாலும் நம்ம கஷ்டப்பட போகிறது நிற்க போகிறது கிடையாது. எந்த நடிகர் ஜெயித்தாலும் நம்ம கஷ்டப்பட போகிறது நிற்கிறதே கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு சோறு. ஓகேங்களா? நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம குடும்பத்துக்கு ஆக போகுது. அந்த அவங்க நூறு கோடியில் இரநூறு கோடி எடுத்து போயினே இருக்க போகிறாங்க, சொகுசாக இருப்பாங்க. நம்ம நம்ம காசு இரநூறுபா காசு கொடுத்து படத்தை பார்த்தா தான் அவங்க கோ நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கின்னு படம் பிடிச்சி பிடிச்சிருந்தா இன்னொரு ரூபாய் பாருங்கள், பிடிக்கலையா விட்டுட்டு போயினே இருங்க. ஏன் சும்மா தேவையில்லாத இதெல்லாம்? நான் பேசுகிறது தப்பாக இருந்தால் தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் போடுறது நான் நான் பேசுகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று தட்டி விடுங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் கேட்கல. எல்லாம் இவங்களே யூடியூப்பில் பேசி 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 இவங்களே ஐப்பேற்றி விட்டுறது. அப்புறமா படம் சுமாராக இருந்தால் ஐயோ அந்த படத்தை நெகட்டிவாக பேசிட்டாங்க அதனால தான் ஓடல, இந்த படத்தை நெகட்டிவாக பேசிட்டாங்க அதனால தான் ஓடல அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப வேண்டியது. இவங்களே இந்த படத்தில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐப்பேற்றி விட வேண்டியது. படம் நல்லா இல்லைன்னா ரசிகருக்கு ரசிகர்களுக்கு வந்து படம் பார்க்க தெரியல, புரிஞ்சிக்க தெரியல. அப்போல்லாம் படம் வந்துச்சுன்னா எப்படி தான் எப்படி தான் இருக்கும்?
உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரஜினி நடித்த ராஜா சின்ன ரோஜா படம் பார்த்தீங்களா? அந்த படத்துலலாம் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை சொல்லுன்னு சொல்லிட்டு பாட்டு வரும். அந்த படத்தை போயிட்டு போட்டு யாருக்காச்சும் யாருக்காச்சும் காமிங்க. அந்த படத்தை போட்டு ஒரே ஒரு பையன் கூட நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும் படம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் படம். அதே போல் நம்ம விஜய் சார் நடித்த பூ எனக்காக, காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனம் துள்ளும், இந்த மாதிரி படம்லாம் போட்டு பாருங்கள், எப்படி இருக்கும். இப்போ வ இப்போ வர படம் யார் படமும் சரி, ரஜினி படம் சரி, விஜய் படம் சரி, யார் படமும் சரி, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மூவிஸாக எந்த படம் நல்லா இருக்கிறதே கிடையாது. ஒன்று ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தால் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்க மாட்டேங்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தால் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்க மாட்டேங்குது. யாருதுமே சரி. அப்போல்லாம் பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ பாட்டு நல்லா இருக்குதா? ஒரு பாட்டெல்லாம் நம்மளுக்கு புரியுதா மொத்தத்தில்? எந்த பாட்டும் இப்போ புரியவே புரியாது. அப்போல்லாம் இளையராஜா, தேவா, சிற்பி, அதுக்கு முன்னாடி பழைய பழைய மியூசிக் டைரக்டர் நம்மளுக்கு பேர் தெரியாது. பாட்டு பாட்டெல்லாம் எப்படி இருக்கும் கேட்குறதுக்கு? அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கூட ஏதோ ஒரு ஒரு பாட்டு ஒரு வருஷத்தில் எப்படின்னா ஒரு இரநூறு படம் வந்துச்சுன்னா அந்த இரநூறு பா ஒரு ஒரு படத்தில் நாலு நாலு பாட்டுனா கூட எவ்வளோ அது எட்நூறு பாட்டு ஆகுதுல? எட்நூறு பாட்டில் ஏதோ ஒரு அஞ்சு பாட்டு பத்து பாட்டு தான் நல்லாயிருக்கும் இப்போது இந்த காலத்துக்கு. மீதி எல்லா பாட்டும் ஜங்கு புங்கு சச்சுக்கு புக்கு ஜங்கு புங்கு சச்சுக்கு புக்கு இப்படி தான் ஆடுது. ஒரு பாட்டு புரிய மாட்டேங்குது. இதில் ரசிகர் ரசிகர்கள் சண்டையாம் தேவையில்லாமல். ஆனால் ரஜினி சார் ஒரே ஒரு தப்பு பண்ணார், எல்லாரும் தெரிஞ்சும் ஒரே ஒரு தப்பு பண்ணார். என்னன்னா, ரஜினி சாரை விட விஜய் சார் வந்து கொஞ்சம் வியாபாரம் அதிகமாகுது, அதிகமாக வசூல் ஆகுதுன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பரவலாக போயிருந்துச்சி. எப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்துச்சி. விஜய் ரஜினி விஜய் சார் வந்து ரஜினி சார் பீட் பண்ணிட்டாரு, ர ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் கிடையாது, விஜய் தான் விஜய் சார் விஜய் தான் சூப்பர் ஸ்டார். நிறைய பேர் இந்த சரத்குமார் நிறைய பேசி விட்டாங்க. அந்த டைமில் தான் ஜெயிலர் படம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் படம் வந்துச்சு. அந்த ஜெயிலர் படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் தான் இப்போது விஜய் விஜய்க்கும் ரஜினிக்கும் சண்டை மூட்டுற மாதிரி ஆகாத மாதிரி பண்ணதே ரஜினி சார் தான். ஏன் சொல்ல, ஜெயிலர் ஜெயிலர் படத்தில் ஒரு கதை சொன்னார். கழுகு இது கழுகு பறந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும், காக்கா வந்து குத்தினே இருக்கும் சொல்லிட்டு அந்த காக்கா கதை சொன்னார். அந்த காக்கா கதை நான் வந்த வினை தான். அந்த கதை சொல்லலையேன்னா ஜெயிலர் படம் சுமாராக தான் இருந்திருக்கும். இந்த விஜய் விஜய் ரஜினி சண்டையும் வந்தே வந்திருக்காது. விஜய் சாருக்கும் ரஜினி சாருக்கும் சண்டை வந்ததே இருக்காது. அந்த ரஜினி ஒரு கதை சொன்னதுனால தான் தப்பாக புரிஞ்சு தப்பாக புரிஞ்சாங்களோ எப்படி புரிஞ்ச புரிஞ்சுக்கிட்டாங்களோ விஜய் ரசிகருங்க. ஆனால் விஜய் தான் விஜய் தான் சொன்னார் ரஜினி சாரை சொல்லிட்டு பரவாயில்ல எல்லாருமே சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்ல நம்ம எவ்வளோ பேர் நடிகராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு மேடை நா நாகரிகத்துக்காக நம்ம பேசினா வந்து டைரெக்டாக பேசக்கூடாது.
சில நடிகர் அப்படி தான் பேசுகிறாங்க. அது மாதிரி பேசக்கூடாது. இப்போ ரஜினி ரஜினி சார் அந்த கதை சொல்லலைன்னா இப்போது விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் ரசிகர்களுக்கும் சண்டை இல்லாமல் இருந்திருக்குமா? அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி சண்டையே இல்லை. இப்போ தான் இப்போ ரெண்டு வருஷமாக தான் விஜய் விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் சண்டை. அதுக்கு முன்னாடியெல்லாம் விஜய் விஜய் படத்தை ரஜினி ரசிகர்கள் பார்ப்பாங்க, ரஜினி படத்தை விஜய் ரசிகர்கள்லாம் விரும்பி பார்ப்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் இப்போ இருக்கிறவங்களும் சண்டை போடுறாங்க சோசியல் மீடியாவில், இந்த ட்விட்டரில், இந்த இன்ஸ்டாகிராமில், இந்த யூடியூப்லலாம் அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த கமெண்ட்டை பார்த்தா அசிங்க அசிங்கமாக போட்டுக்கிறாங்க. வீட்டில் நம்ம நம்ம சண்டை போடுறதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வலிக்கிறாங்க ச நான் சண்டையில். அவங்க அம்மா அப்படி, உங்கள் அக்கா அப்படி, உங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு தேவையா இது? ம் யா எந்த நடிகரோ சம்பாரிச்சு வா நல்லா சொகுசாக வாழ போகிறான், எந்த தயாரிப்பாளரோ நல்லா சம்பாரிச்சு எங்கே போக போகிறான். நம்ம சும்மா தேவையில்லாமல் நம்ம அடிச்சிக்க வேண்டியதாக இருக்குது, தேவையில்லாமல் நம்ம அடிச்சுக்கிட்டு. ஆனால் இது மட்டும் ஒன்று புரிஞ்சுது, ரசிகர்கள் ரசிகர்கள் அடிச்சுட்டா தான் நடிகர்கள் வந்து பெரிய இடத்துக்கு போவோம் அப்படி அப்படி போல் இருக்குது. நம்ம சண்டை போட்டால் தான் நடிகர்கள் வந்து பெரிய இடமா வந்து உட்காரவங்கன்னு நினைக்கிறேன் நான். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கூலி படம் எந்த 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 நடிகரோட எந்த நடிகரோட ரசிகராக இருந்தாலும் சரி, கூலி படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா உங்கள் பாட்டுக்கு அங்கேயே ஒரு பக்கமாக ஒரு ஓரமாக போய் செவுத்துல பார்த்து துப்பிட்டு படம் நல்லாயில்லன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அது அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான். தேவையில்லாமல் இந்த இன்ட்ரி கொடுக்குறது, நல்லா இல்லைன்னு சொல்கிறது, கத்துறது, அது செய்கிறது, இது செய்கிறது, கேலி பண்ணுறது, சண்டை போடுறது, மொத்தம் உங்கள் அம்மானை திட்டிக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்ம படம் பார்க்குறோமா போய்கிட்டே இருக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கருத்தை சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.